Pebbles Tamil.
Pebbles channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இப்போ நான் வந்து ரீச் பண்ணுறது தான் இந்த காஞ்சிபுரம் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிறுத்தம் வந்து இறங்கிட்டேங்க. இப்போ வாங்க இந்த கோவில் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். கோவில்களின் நகரம்னு அழைக்கக்கூடிய இந்த காஞ்சிபுரத்தில் நிறைய கோவில்கள் இருக்குங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு கதையும் இருக்குது. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச கோவில்களை மட்டும் காண்பிக்கிறேன். நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரும்பொழுது இதை ஃபாலோ பண்ணி மேப் போட்டு நீங்கள் போனாலும் ஈஸியாக வந்து ரீச் பண்ணிடலாம். இப்போது நான் போயிட்டுருக்கிறது அகத்தீஸ்வரர் ஆலயம் தாண்டி தான் போயிட்டுருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற பதினைந்துக்கும் மேற்பட்ட கோவில்களை பற்றி தான். இப்போ வாங்க, இந்த ட்ராவல் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த காஞ்சிபுரம் திருக்கோவில்களில் நான் போய் பார்க்க போகிறது கைலாசநாதர் திருக்கோவில் தாங்க. கைலாசநாதர் திருக்கோவில் நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே வந்துடும். இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தாங்க நம்ம கைலாசநாதர் திருக்கோவில். இப்போது வாங்க கோவிலுக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். கைலாசநாதர் கோவில் ராஜசிம்மேஸ்வரம் என அறியப்படும் இக்கைலாசநாதர் கோவில் முதலாம் நரசிம்மவர்மன் அவர்களால் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் விமானத்துடன் கூடிய கருவறை உள்ளது. ஐம்பத்தெட்டு சிறு துணை ஆலயங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் சிறு விமானத்தை கொண்டுள்ளதாக உள்ளது. ஒரு அழகான லிங்கத்தை பார்க்கலாம். ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு கற்சிலைகள் வித்தியாச வித்தியாசமாக செதுக்கப்பட்டு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இந்த திருக்கோவிலை பற்றி சொல்லணும்னா மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு அற்புதமான கோவிலுங்க. இங்கே உள்ள என்னெல்லாம் இருக்குது, சிற்பக்கலைகள்லாம் எந்த மாதிரி இருக்குன்றத இப்போ நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. நானும் எத்தனையோ கோவில்களுக்கு போயிருக்கேன், சிலைகளையும் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு சிலைகள், அதுவும் இந்த சிங்கங்களின் சிலைகள்லாம் நீங்கள் பார்க்கணும். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப தத்ரூபமாக இருக்குங்க. பல தரப்பட்ட சிங்கங்களை நீங்கள் இங்கே பார்க்கலாம். பல நாடுகளில் வாழக்கூடிய சிங்கங்களையும் இங்கே செதுக்கியிருக்காங்க. உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பொதுவாக ஒரு கோவிலில் ஒரு சில இடங்களில் சிற்ப வேலைப்பாடுகள் நான் பார்த்துருக்கேன். கோவில் முழுக்க சிற்ப வேலைப்பாடுகள்னால் எப்படி இருக்கும்? வராக ரூபம் எடுத்த கிருஷ்ணனோட சிற்பங்கள்லாம் வந்து இங்கே பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒற்றை காலில் உலகையே அளந்த கிருஷ்ணனோட சிலையையும் இங்கே நீங்கள் பார்க்கலாம். அற்புதமாக இருக்குங்க. ஒவ்வொரு சிலைக்கும் கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. மஸ்ட் வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு கோவில் தான் இந்த கைலாசநாதர் திருக்கோவில்.
ஓகே வியூவர்ஸ், இந்த கைலாசநாதர் திருக்கோவில் அதோட சிற்பங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்த கோவில் என்ன கோவில்ன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
பல்லவனுக்கு அப்புறம் சோழ சாம்ராஜ்யத்தில் ராஜேந்திர ராஜராஜன் வந்து இந்த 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 ஊரை வந்து ரொம்ப சிறப்பாக வச்சிருக்கான்.
நம்ம இன்னும் நிறைய கோவில்களை பார்க்க வேண்டியிருக்கு. காஞ்சிபுரத்துக்கு வந்ததுக்கு உண்டான மெமரிஸ்க்கு ஒரு முக்கியமான கோவிலாக இந்த கைலாசநாதர் கோவிலை நான் சொல்லுவேங்க. கைலாசநாதர் திருக்கோவிலுக்கு அடுத்ததாக இப்போ நான் பார்க்க இருக்கிறது ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள். இந்த கோவில் வந்து திவ்ய தேசங்களில் ஒரு திருக்கோவிலுங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ பாண்டவ தூத பெருமாளையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக என்ன கோவில் வர்றதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பாண்டவ தூத பெருமாள் கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற அதே லேனில் தாங்க நான் போயிட்டுருக்கேன். இந்த ஸ்ட்ரீட்லேயே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் இந்த மெயின் ரோடு. இந்த ஸ்ட்ரீட்டோட நேமே பாண்டவ பெருமாள் கோவில் சன்னதி தெரு தாங்க. பாண்டவ தூத பெருமாள் சந்நிதியிலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து லெஃப்ட் கட் பண்ணி வரும்போது உங்களுக்கு ஒரு மெயின் ரோடு வருங்க. அதை தாண்டி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இருக்கிறது தான் அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோவில். இந்த ஏகாம்பரநாதர் திருக்கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் தாங்க. இங்கே உங்களுக்கு கோவிலுக்கு முன்னாடியே பதினாறு கால் மண்டபமும் இருக்குது. அதையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இதை சுற்றியே உங்களுக்கு தேவையான பூ பழம் வாங்குறதுக்கு உண்டான கடைகளும் இங்கே நிறையவே இருக்குங்க. இப்போ வாங்க அடுத்ததாக என்ன கோவில் இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரீட்டில் தான் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுருக்கோம். ஏகாம்பரநாதர் கோவிலேருந்து நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்போது இங்கே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஆர்ச் ஒன்று வருங்க. ஆதி காமாட்சி ஸ்ரீ ஆதி பீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவில். இந்த ஸ்ட்ரீட்டு பார்த்தீங்கன்னா ஆதி பீட காளிகாம்பாள் திருக்கோவில் தான். இதுக்குள்ளேருந்து நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த அருள்மிகு மாகாளேஸ்வரர் திருக்கோவில். ராகு கேது நவகிரக பரிகார தலம் தாங்க இந்த கோவில். நீங்கள் இந்த கோவிலை தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் தேவஸ்தானம். இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த காமாட்சி அம்மன் கோயிலோட மேற்கு கோபுரம். வாங்க கோவிலை சுற்றி பார்த்துட்டு வரலாம். வெஸ்ட் கோபுரத்துலேருந்து இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தான் உங்களுக்கு இந்த ஆதி காமாட்சி அம்மன் தேவஸ்தானத்தோட வடக்கு கோபுரங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த கோவில் வர்றதுக்கு மேக்ஸிமம் ஒரு one and half kilometre two kilometres இருக்கும். நீங்கள் வாக் பண்ணி வரலாம். பட் ஆட்டோவில் வர்றது வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது வடக்கு கோபுரத்துக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்க இருக்கிறது கிழக்கு கோபுரம்.
கிழக்கு கோபுரத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த தெற்கு கோபுரங்க. இந்த தெற்கு கோபுரம் பக்கத்திலேயே உங்களுக்கு இருக்கிறது தான் இங்கே குமரக்கோட்டம் போகிறதுக்கு உண்டான வழி. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு இங்கேருந்து நீங்கள் போகலாம். அதே நேரத்தில் மாகாளேஸ்வரர் ராகு கேது கோவிலுக்கும் நீங்கள் இந்த ரைட் ஹேண்ட் சைடு போகலாம். இதுதான் நம்ம முதல்ல பார்த்த வெஸ்ட் கோபுரம். இப்போ வாங்க காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அடுத்ததாக உலகளந்த பெருமாள் கோவிலுக்கு எப்படி போகிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். காஞ்சி காமாட்சி அம்மன் கிழக்கு கோபுரத்துலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கோவில் வருங்க. அதுலேருந்து ரைட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த உலகளந்த பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலோட போர்ட்லேயே இருக்குது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாலு திவ்ய தேசம் இந்த கோவில்லையே இருக்கிறதா. அதனால் நீங்கள் இங்கே காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா மஸ்ட் வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு கோவில் தாங்க இந்த ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருக்கோவில். அதுக்கு அடுத்ததா இப்போ நம்ம இந்த மெயின் ரோடு வந்து ரீச் பண்ணிட்டோங்க. அதுக்கு அடுத்ததா இப்போ நான் போயிட்டு இருக்கிறது ஜவஹர்லால் ஸ்ட்ரீட். இந்த ரோடு தான் உங்களுக்கு காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு உண்டான ரோடுங்க. இதில் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் ஸ்ரீ பச்சை வண்ணர் தேவஸ்தானம். பச்சை வண்ண பெருமாளை பார்த்துட்டு ஆப்போசிட்லேயே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் பவள வண்ண பெருமாள் திருக்கோவிலுங்க. இந்த ஒவ்வொரு கோவிலுக்குமே நான் கேட்டு கேட்டு தாங்க போனேன். அதே மாதிரி நீங்களும் வரும்பொழுது உங்களுக்கு சின்ன டவுட் இருந்தாலும் அந்த ஸ்ட்ரீட் நேமை நான் மென்ஷன் பண்ணுறேன். அதை நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்துட்டு ஈஸியாக இந்த கோவில்களுக்கு வந்து ரீச் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம பவளவண்ண பெருமாளையும் பார்த்துட்டோம். இந்த பவளவண்ண பெருமாள் திருக்கோவில் கூட உங்களுக்கு திவ்ய தேசம்தாங்க. பச்சை வண்ண பெருமாள், பவளவண்ண பெருமாள், வரதராஜ பெருமாள், பாண்டவதூத பெருமாள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திவ்ய தேச கோயில்களில் சிறப்பு வாய்ந்த கோயில்கள் தாங்க. அடுத்ததா இப்போ நான் இங்கே திரும்ப ரிட்டன் மெயின் ரோட்லேயே தாங்க வந்துட்டு இருக்கேன். இப்போ நான் போகிற வழி தான் உங்களுக்கு திரும்ப காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இங்கே மெயின் ரோட்டில் நீங்கள் வந்துட்டே இருக்கும்போது பார்க்கறது தான் மச்சேச பெருமாள். மச்சேச பெருமாளுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது சித்திரகுப்த சுவாமி டெம்பிள். சித்திரகுப்தருக்கு இந்த காஞ்சிபுரத்தில் டெம்பிள் இருக்குங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா இது ஒரு கோவில்களின் நகரம் தாங்க. முழுக்க முழுக்க சிறப்பு வாய்ந்த கோவில்கள் நிறையவே இருக்குது இந்த காஞ்சிபுரத்தில். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம் காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்துக்கு மொத்தம் ரெண்டு மூணு வழியில் பஸ் ஸ்டாண்டுக்கு ரூட் இருக்குங்க. இது ஒரு வழி.
அதுக்கு அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் சித்தீஸ்வரர் திருக்கோவில். சித்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு அடுத்ததாக நீங்க பார்க்கறது ஸ்ரீ வழக்கருதீஸ்வரர் ஆலயம். இந்த கோவில்ல வழக்குகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா உங்களுடைய வழக்குகள் உங்களுக்கு சாதகமா வெற்றி அடையும்னு நிறைய பேர் இங்க சொல்றாங்க. அடுத்ததா இப்ப நீங்க பார்க்கறது முத்தீஸ்வரர் திருக்கோவில். நீங்க இப்ப பார்க்கறது தான் டுவர்ட்ஸ் உங்களுக்கு செங்கல்பட்டு வாலாஜாபாத் போறதுக்கு உண்டான வழிங்க. ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி போனீங்கன்னா நீங்க திரும்ப காஞ்சிபுரம் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வரணும். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பெட்ரோல் பங்க் வரும். பெட்ரோல் பங்க்குக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் அஷ்டபுஜம் பெருமாள் திருக்கோவில். இப்போ நீங்க பார்க்கறது தான் இந்த அஷ்டபுஜம் பெருமாள் திருக்கோவில். இப்போ நம்ம அதுல இருந்தும் வெளியே வந்துட்டோங்க. இதுக்கு அப்படியே வெளியே வரும்போது ஆப்போசிட்ல இருக்கிறது தான் இந்த பிஎம்கே ஷாப். இதுக்குள்ள வந்து நீங்க ரைட்டு கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் தொன்ன வண்ணம் செய்த பெருமாள். காஞ்சிபுரத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருமாள் சந்நிதி இருக்கோ ஈக்குவலாவே உங்களுக்கு நம்ம சிவபெருமான் சந்நிதியும் இருக்குங்க. தொன்ன வண்ணம் செய்த பெருமாளுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஸ்ரீ மணிகண்டேஸ்வரர் தேவஸ்தானம். இது ஒரு சிவன் கோவிலுங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு பழமையான திருக்கோவிலாக தான் இருக்கு. அதுக்கு அடுத்ததா மெயினா நீங்க இப்ப பார்க்க இருக்கிறது ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவில். ரொம்பவே பிரசித்தி பெற்ற திருக்கோவில்னே சொல்லலாங்க. இங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு கார், பைக், பஸ் எல்லாமே வந்து நிக்குது. இந்த கோவிலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பதினாறு கால் மண்டபம் இருக்கு. நாற்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற அத்திவரதர் திருக்கோவில் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதாங்க இந்த தேவராஜ சுவாமி திருக்கோவில். உண்மையிலேயே சொல்லணும்னா இது ஒரு கோவில்களின் நகரம் தாங்க. ஓகே வியூவர்ஸ், நீங்களும் இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ காஞ்சிபுரம் போற உங்களோட குடும்பத்தாருக்கோ உறவினருக்கோ நண்பருக்கோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களும் இந்த திருக்கோயில்களுக்கு சென்று பலனடையட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம like, share and subscribe.
Pebbles Tamil.